வணக்கம். இப்போ நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு காலம் இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க. அப்போ இந்தியர்களோட காதுகள்ல ரேடியோ மட்டும்தான் ஒலிச்சிட்டு இருந்துச்சு. செய்தி, பாட்டுன்னு எல்லாமே காதுக்கு மட்டும்தான். அப்போ எல்லாருடைய மனசுலயும் ஒரு பெரிய கேள்வி எழுந்துச்சு. ஆமா, படம் காட்டுற கருவி எப்போ வரும்? இந்த ஒரு கேள்விதான் இந்திய சமூகத்தையே மாத்தி அமைச்ச ஒரு டெக்னாலஜி புரட்சிக்கு ஆரம்ப புள்ளியா இருந்துச்சு. வாங்க, அந்த இன்ட்ரெஸ்டிங்கான பயணத்தை நாமளும் சேர்ந்து பார்க்கலாம். சரி, முதல்ல நாம இந்தியன் டெலிவிஷனோட ஆரம்ப கட்டத்துக்கு போலாம். எல்லாமே ரொம்ப சிம்பிளா ஒரு எக்ஸ்பெரிமெண்டா தான் ஸ்டார்ட் ஆச்சு. செப்டம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, இந்த நாளை நோட் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு டெல்லியில இருந்த ஒரு சின்ன ரூம்ல தான் இந்தியாவோட ஒட்டுமொத்த டெலிவிஷன் பயணமும் தொடங்குச்சு. ஆமாங்க, முதல் பிராட்காஸ்ட் இவ்வளவுதான். ஒரு சின்ன டெஸ்ட். அதோட நோக்கம் என்டர்டெயின்மெண்ட் கிடையாது, எஜுகேஷன். ரொம்ப கம்மியான தூரத்துக்கு தான் அது போய் சேர்ந்துச்சு. ஆனா அது ஒரு புது சகாப்தத்தோட முதல் படி. கொஞ்ச நாள்ல அந்த டெஸ்ட் பிராட்காஸ்ட் ஒரு ரெகுலர் சர்வீஸா மாறுச்சு. அப்போ டிவிங்கிறது வெறும் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் பாக்ஸ் மட்டும் இல்ல, அது ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பலரோட கனவுகளையும் ஆசைகளையும் கொண்டு வந்த ஒரு மேஜிக் ஜன்னல் மாதிரி. எழுபதுகள்ல இதோட வளர்ச்சி பயங்கர வேகம் எடுக்குது. டெல்லியை தாண்டி மும்பை, சென்னை, கொல்கத்தான்னு மத்த சிட்டிஸ்க்கும் டிவி வந்துருச்சு. ஆனா உண்மையான புரட்சி நடந்தது நகரங்கள்ல இல்ல, அது கிராமங்களை நோக்கி போன ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்ல தான். இது வானத்திலிருந்து வருது. இது யாரு சொன்னது தெரியுமா? சைட்டுன்னு ஒரு திட்டம் மூலமா, அதாவது சேட்டலைட் வழியா ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கு எஜுகேஷனல் ப்ரோக்ராம்ஸ் ஒளிபரப்புனாங்க. அப்போ அதை முத தடவையா பார்த்த கிராமத்து குழந்தைங்களோட ஆச்சரியமான வார்த்தைகள் தான் இது. வானத்திலிருந்து வர்ற படங்கள் அவங்களுக்கு அது ஒரு மேஜிக் மாதிரி இருந்துச்சு. சரி, பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்து இப்போ இந்தியன் டெலிவிஷனோட அடுத்த பெரிய டேர்னிங் பாயிண்ட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். ஆமாங்க, கலர்ஸ், வண்ணங்களோட வருகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, இந்த வருஷம்தான் அந்த மேஜிக் நடந்துச்சு. இந்திய வீடுகளெல்லாம் கலர்ஃபுல்லா மாற ஆரம்பிச்ச வருஷம். இதுக்கு ஒரு பெரிய நேஷனல் ஈவெண்ட்டும் காரணமா இருந்துச்சு. அது என்னன்னா, டெல்லியில நடந்த ஏசியன் கேம்ஸ். அத முதன்முறையா கலர்ல பார்க்கணும்னு எல்லாருக்கும் ஒரே ஆசை. அவ்வளோதான், நாடு முழுக்க ஒரு பெரிய கலர் டிவி அலை உருவாயிடுச்சு. அன்னையிலேருந்து நம்மளோட வாழ்க்கையும் இன்னும் கலர்ஃபுல்லாச்சு. கலர்ஸ் வந்த பிறகு டிவியோட கண்டென்ட் மக்களை இன்னும் அதிகமா கட்டி போட்டுச்சு. வாங்க, ஒரு முழு நாட்டையுமே கட்டி போட்ட அந்த சீரியல்களோட கோல்டன் ஏஜ்குள்ள போலாம். ஹம்லோக், புன்யாத், ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் வெறும் ஷோஸ் கிடையாது. அது ஒரு கல்ச்சரல் ஈவெண்டாவே மாறிடுச்சு. நம்ம தமிழ்ல கூட ஒளிச்சின்னம், வசந்தம்னு பல சீரியல்கள் குடும்பத்தையே ஒன்னா உட்கார வச்சது. குறிப்பா சொல்லணும்னா, ராமாயணம் ஒலிபரப்பாகிற அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில நாடு முழுக்க அப்படியே நின்னுடும். தெருக்களெல்லாம் வெறிச்சோடி போயிடும். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு விஷயம் போதும் அந்த சீரியல்களோட இம்பாக்ட் எவ்ளோ பெருசுன்னு சொல்ல. இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? தூர்தர்ஷன் நிகழ்ச்சிகள் நாடு முழுக்க ஒரு காமன் ஆடியன்ஸ உருவாக்கிச்சு. எல்லாரும் ஒரே நேரத்துல ஒரே விஷயத்த பார்த்து ரசிச்சாங்க. ஒரு பெரிய குடும்பம் மாதிரி ஒன்னு சேர்ந்தாங்க.
ஆனா அந்த ஒரே ஒரு சேனல் காலம் முடியற நேரம் வந்துச்சு. தொண்ணூறுகள்ல பிரைவேட் சேனல்ஸ் உள்ள வந்ததும் ஒரு பெரிய மாற்றம் நடந்துச்சு. ரிமோட்டோட ராஜ்யம் ஸ்டார்ட் ஆச்சு. பாருங்க, ஒரே ஒரு சேனலை மொத்த நாடும் பார்த்த காலத்திலிருந்து இப்போ நூத்துக்கணக்கான சேனல்ஸ்ல நமக்கு பிடிச்சத செலக்ட் பண்ணி பார்க்குற ஒரு காலத்துக்கு வந்துட்டோம். இது ஆடியன்ஸ்க்கு ஒரு புது ஃப்ரீடத்தை கொடுத்துச்சு. இந்த சேஞ்சை வெறும் என்டர்டெயின்மெண்ட்டோட நிக்கல, இது ரீஜனல் மீடியாவோட வளர்ச்சிக்கும் ஒரு புது அட்வர்டைசிங் மார்க்கெட்டுக்கும் ஒரு வழியை ஓபன் பண்ணி கொடுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஜி டிவியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல சன் டிவியும் இந்த புது சாப்டரை ஆரம்பிச்சு வச்சாங்க. அதோட தூர்தர்ஷனோட தனியாட்சிக்கு ஒரு என் கார்டு போட்டாச்சு. அடுத்து இரண்டாயிரங்கள்ல டிடிஹெச் டெக்னாலஜி வந்துச்சு பாருங்க. அது இந்த சாய்ஸை இன்னும் அதிகமாக்கிடுச்சு. ரிமோட் கண்ட்ரோல் ஒரு மேஜிக் ஸ்டிக் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு செகண்ட்ல ஒரு சேனல்ல இருந்து இன்னொரு சேனலுக்கு ஜம்ப் பண்ண முடிஞ்சது. ஆனா இந்த புது ஃப்ரீடம் வீட்டுக்குள்ள ஒரு புது பழக்கத்தையும் கொண்டு வந்துச்சு. நியூஸ் பார்க்க அப்பாவுக்கும், சீரியல் பார்க்க அம்மாவுக்கும், கிரிக்கெட் பார்க்க பையனுக்கும் நடுவுல நடக்குமே ஒரு செல்ல சண்டை. ஆமா, ரிமோட்டுக்கான சண்டை தான் அது. சரி, இப்போ நாம இந்த கதையோட தற்போதைய கட்டத்துக்கு வருவோம். டெலிவிஷன் அதோட லேட்டஸ்ட், இன்னும் சொல்ல போனா ரொம்பவே பர்சனலான ஒரு மாற்றத்தை சந்திச்சிருக்கு. டிவியோட இந்த பயணம் எவ்ளோ அழகா மாறி இருக்குன்னு பாருங்களேன். முதல்ல ஊரே ஒன்னா சேர்ந்து பார்த்த ஒரு கம்யூனிட்டி பாக்ஸா இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பாக்ஸா மாறுச்சு. இப்போ ஒவ்வொருத்தரோட கைக்கும் ஒரு ஸ்கிரீனா வந்து நிக்குது. ஆமா, இதுதான் இன்னைக்கு இருக்கிற ரியாலிட்டி. டெலிவிஷன்ங்கிறது இனிமே வீட்ல இருக்கிற ஒரு பொருள் கிடையாது. அது நம்ம கூடவே டிராவல் பண்ற நம்ம கையில இருக்கிற ஒரு device. Netflix, Amazon Prime, Disney Plus Hotstar, ஏன் நம்ம சன் நெக்ஸ்டி, ஆஹானே இந்த ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே நாம ஷோஸ் பார்க்குற விதத்தையே டோட்டலா மாத்திருச்சு. நமக்கு எப்ப வேணுமோ எங்க வேணுமோ பிடிச்சத பார்க்குற சுதந்திரம் இப்போ நம்ம கையில இருக்கு. நைன்டீன் ஃபிஃப்டி நைன்ல ஒரு சின்ன ரூம்ல ஆரம்பிச்ச இந்த பயணம் இன்னைக்கு பில்லியன் கணக்கான உள்ளங்கைகளுக்குள்ள வந்து சேர்ந்திருக்கு. டெக்னாலஜி மாறிடுச்சு, ஸ்கிரீன் மாறிடுச்சு, ஆனா இது எல்லாத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த கதை சொல்ற கலை, அது என்னாச்சு? இதுதான் நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய அடுத்த கேள்வி.